இருக்கு. இரண்டு அணுக்களுக்கு மத்தியிலையும் உயிர் இருக்கு. இந்த உயிர் ஓட்டம் ஓடிக்கிட்டே இருக்கணும், சரியா ஓடிக்கிட்டே இருக்கணும். கண்ணுக்கு தேவையான உயிர் ஓட்டம் கண்ணில் ஓடிக்கிட்டு இருக்கணும். வாய்க்கு தேவையான உயிர் ஓட்டம் வாய்க்கு ஓடிக்கிட்டு இருக்கணும். நம்மளோடவே நிற்கணும், நம்மளோடவே நிற்கணும். இதை நின்று முதுகு நேராக இருக்கா பாருங்க. அப்படியே கண்ணை மூடிக்கிட்டு நாம் இருக்கும் இடம் தூய்மையாக இருக்கட்டும், நாம் இருக்கும் இடம் தூய்மையாக. நிறைய சக்திகள் இறைவன் கொடுத்திருக்கிறார். அந்த சக்தி தங்கியிருக்கு. அந்த பேராற்றல் அந்த உயிரில் போய் அப்படியே கலக்குது, உடம்புல அப்படியே கலக்குது. அப்படியே கற்பனை பண்ணுங்க. இதெல்லாம் கற்பனை சக்தி அதிகம் வேணும். அதை கற்பனை பண்ணுங்க. உடம்பு நேராக இருக்கட்டும். இந்த பேராற்றல் உடலிலே உயிரிலே அலை அலையாக பாய்ந்து நிரம்பட்டும். இந்த பேராற்றல் உடலில் பக்கத்திலேயே தந்தை நிற்கிறாரு. மறுபடியும் நேராக நிமிர்ந்து நிற்கிறீங்க. மறுபடியும் கீழே குனிஞ்சி தந்தை மூச்சை இழுத்துக்கிட்டே மேலே எடுத்துன்னு போறீங்க. மூச்சையும் கையும் சேர்ந்து செயல்படுது. இப்போ கீழே வந்துடுச்சுன்னா மூச்சு பூரா விட்டுட்டீங்க, கீழே கொண்டாடுறீங்க. இப்போ வலது கை நம்ம சுற்றிட்டு இருக்கிறோம். இப்போ அப்படி நேராக நிற்கணும், குச்சி மாதிரி நேராக நின்று அப்படியே மூச்சை விட்டுக்கிட்டே கீழே வரணும். மூச்சையும் அசைவும் ஒன்றாகணும். இப்போ வலது கையை மறுபடியும் மூச்சை கீழே விட்டுக்கிட்டே கீழே வரணும். மூச்சை விட்டுக்கிட்டே கீழே கொண்டு வரணும். மறுபடியும் மூச்சை விட்டுக்கிட்டே கீழே வரணும். மூச்சை விட்டுக்கிட்டே கீழே போனாங்க. மூச்சை விட்டுக்கிட்டே முன்னாடி கீழே போனாங்க. மூச்சை விட்டுக்கிட்டே கொண்டு போறீங்க. மூச்சை விட்டுக்கிட்டே கீழே வரணும். கைகள் ரெண்டையும் ஒரு கோடா மாற்றுங்க. வலது கை வலது கையும் இடது கையும் நினைச்சா கற்பனையில ஒரு கோடா தெரியும். இது அப்படியே இருக்கு. இப்போ இந்த கையை தூக்கிட்டே போறீங்க. அப்படியே கையை கீழே போனாங்க. அப்படி கையை கொண்டு போறீங்க. அப்படி கையை கொண்டாடுறீங்க. பகுதியில் முதுகு பக்கம் எவ்வளவு நரம்புகள் அசையுதுன்னு அப்படியே பாருங்க, கவனிங்க. மறுபடியும் அப்படியே கையை கொண்டு வர்றீங்க. அந்த அசைவு ஏற்பட்டாதான் சார் உடம்புல இருக்கக்கூடிய ஹார்மோன்ஸ் எல்லாம் தானாக சுரக்கிற ஹார்மோன்ஸ் எல்லாம் கரெக்டாக சுரக்க ஆரம்பிக்கும். அப்படி வச்சுக்கிங்க. இப்போ இடது காலை முன்னாடி வச்சுக்கோங்க, பேலன்ஸ் பண்ணிக்கிறதுக்காக. அப்புறமா கையை இப்படி வச்சுக்கோங்க. எப்படி நீங்கள் சொல்கிறீங்களோ அது ஒரு 3-4 முறை தலை நேராக நிற்குதா பாருங்க. அப்படியே மூச்சு இழுத்துக்கிட்டே மேலே போகிறீங்க. காதாண்ட வரணும் கைகள். மூச்சு விட்டுக்கிட்டே கீழே வரணும். மூச்சு விட்டுக்கிட்டே கீழே வரணும். இப்போ மூச்சை இழுத்துக்கிட்டே மேலே வாங்க, அப்படியே நில்லுங்க. தலை கீழே திரும்புங்க. இப்போ மூச்சை விட்டு மூச்சு விட்டுக்கிட்டே இடது பக்கம் போங்க. காலெல்லாம் திரும்பக்கூடாது, வச்ச கால் அப்படியே இருக்கணும். மறுபடியும் மூச்சு எடுத்துக்கிட்டே நேராக வரும். மறுபடியும் மூச்சை விட்டுக்கிட்டே வலது பக்கம். மூச்சை விட்டுக்கிட்டே நேராக வாங்க. மறுபடியும் மூச்சை விட்டுக்கிட்டே இடது பக்கம் போங்க. மறுபடியும் மூச்சை இழுத்துக்கிட்டே நேரம். கைகள் காதோடு சேர்த்து அப்படியே இருக்கும். அதுக்கு நீங்கள் சாப்பிட்டாலும் சரியா ஒழுங்காக வெளியே சுத்தமாக கொண்டாந்து தள்ளணும். கொஞ்சம் கூட இருக்கக்கூடாதுங்க. இன்னைக்கு சாப்பிட்டதே சிலர் நாளை மறுநாள்.
இந்த தொடையில எதுனா அமுத்தணுமா?
ஆமாங்க, இங்கே அமுத்தினா தான் இழுக்க முடியும், இல்லைன்னா முடியாது.
அதான் அதான் கேட்டேன்.
அது முடியாது, மூச்சு சுவாசிக்கவே முடியாது. மூச்சு புறா வெளியே விட்டுட்டு காலியாக இருக்கும், நுரையீரல் காலியாக இருக்கும்போது தான் இந்த வயிறு. ஏன்னா நுரையீரல் இங்கே இருக்கு. அப்போது இந்த கையை அமுத்தி பிடிச்சிக்கிட்டு, இந்த கையில் இந்த நல்லா அமுத்தி பிடிச்சிக்கிட்டு இந்த மாதிரி நீங்கள் அதாவது
பேசுனதை நோட் பண்ணிக்கோங்க.
நன்றி சார்.
இது அவ்வளோ சீக்கிரம் வச்சுக்கிட்டு வயிற்றை இதில் வச்சு இப்படியே நின்று பழகுங்க, இப்படியே நின்று பழகுங்க.
ம்.
கொஞ்சம் கொஞ்ச நாள் அப்படியே நின்று பழகின பின்னாடி ஒரு காலை தூக்கி பழகுங்க. அப்புறமா இந்த காலை தூக்கி கொஞ்ச நேரம் வச்சுட்டு பழகுங்க. இப்படி பழகுங்க, இப்படி பழகுங்க. சும்மா ஒரே நிமிஷம் இப்படி இப்படி தள்ளி பாருங்க. உடம்ப கொஞ்சம் முன்னாடி அப்படி தள்ளி பாருங்க, மறுபடியும் நின்று பாருங்க.
ஒரே நிமிஷம் எல்லாம் நம்மளால முயற்சி முடியும். நம்ம செய்யணும்னு நினைச்சோம்னாக்கா நம்ம உடம்பு ஆரோக்கியமாக வச்சுக்கணும் அப்படின்னு நம்ம நினைச்சு முயற்சி பண்ணோம்னா அது முடியும்.
மறந்துடுவாங்க. நீங்க செஞ்சு காட்டுங்க. இங்க இருக்கிறவங்க அதே மாதிரி ஒரு ரெண்டு தடவை செஞ்சாதான் வீட்டுல போய் பழகுவாங்க.
வயிறை முதல்ல இழுங்கய்யா.
என்னன்னா எங்களுக்கு அத்தனை பேருக்கும் இன்னைக்கு வந்து இந்தியன் ஆயில் டீலராக இருக்காங்க, பாரத் பெட்ரோலியம் டீலராக இருக்காங்க. ஒன்று பெரும் பங்கு எடுத்தவர் அண்ணன் சிவபிரகாசம் அண்ணன் அவர்கள் இந்த நேரத்தில் நினைவு கூற உங்களோடு இந்த பயிற்சியில் இங்கே எங்கள் ஊருக்கு வருகை தந்திருக்கும் அவர்களுக்கு.
மிலிட்டரி டிசிப்ளின்ல அவங்க அப்படியே நீட்டாக போகிறது வர்றது பிடிக்கும் தான். பார்த்த உடனேயே நமக்கு அட்ராக்ட் ஆகுறதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பண்படுத்தப்பட்ட மனிதனாக மாற முடியும் அப்படிங்கிறது நிச்சயமான உண்மைங்க. ஸோ என்னுடைய சுலபமாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம். ஸோ அதுக்கான பயிற்சியாக தான் இது. நம்ம பிரதமர் அவர்கள் கூட அங்கே வந்து அங்கே கலந்துக்கிட்டு அங்கே எங்களோட குருநாதர் கமலேஷ் டி பட்டேல் அவர்களோட கலந்துக்கிட்டு அவங்களும் தியானம் பண்ணியிருக்காங்க. அந்த வேர்ல்டு ஹெட் குவார்ட்டர்ஸ் வந்து உலகத்திலேயே மிகப்பெரிய மெடிடேஷன் ஹால் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அதே மாதிரி நம்ம யோகாவில் இருக்கிற பாபா ராம்தேவ்ஜியும் இதில் ஜாயின் பண்ணி அவரும் எங்களை மாதிரி ட்ரெயினராக இருக்கிறாரு. அதை இந்த இடத்துல உங்களோட ஷேர் பண்ணிக்கிறதுக்கு நான் விருப்பப்படுறேன். ஸோ பார்த்தீங்கன்னா இந்த பயிற்சிக்கு ஒரு கமிட்மெண்ட் மட்டும் நான் கொடுத்துக்கணும். ஒரு நாள் ரெண்டு நாள் மாறலாம், ஏன்னா எல்லா நாளும் என்னால் அப்படி பண்ண முடியாது. ஆனால் அதிகபட்சமாக நான் என்ன மாற்றிக்கணும் அப்படின்னா இந்த பயிற்சியில் என்னை ஈடுபடுத்திக்குவேன். நிறைய பேர் இங்கே இருக்கிறவங்களை கேட்டிங்கன்னா தெரியும், ரெகுலராக பண்ணிட்டு இருக்காங்க.